இந்த பாடலின் முற்பகுதியில் மனிதனுக்கு ஏற்படும் வியாதிகளின் அறிகுறிகளை ஒரு தனித்துறை மருத்துவருக்கும் மேலாக அறிவிக்கிறார். பல அறிகுறிகளை தெரிவித்தால் அது சிம்டமட்டாலஜி என்பார்கள். சிலவற்றை குறிப்பிடுவதால் இது சிம்டம்ஸ் என்று சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு தாகம் அதிகம் எடுக்கும் என்பதை தாகம் மலி நீர் இழைச்சல் என்கிறார். சிறுநீர் பாதையில் அடைப்புள்ளவருக்கு களைப்பு அதிகமாகும், அதை களைவரு நீர் அடைப்பு என்கிறார். இப்படியெல்லாம் ஏற்படும் வியாதிகளை உடைய உடலை எடுத்து எடுத்து இந்த பூமியில் இனி உழல முடியாது என்று அறுதியாகவும் இறுதியாகவும் கூறி, மங்களம் நிறைந்த உன் திருப்புகழ் ஓதுவதற்கு அருளி சிவஞானத்தை கொடுத்தால் உன்னிடம் வந்து விடுவேன் அல்லவா, பிறகு பிறப்பு இருக்காதல்லவா என வேண்ட வைக்கிறார். பிற்பகுதியில் திருமால் சிவனிடமிருந்து சுதர்சன சக்கரம் பெற்ற வரலாற்றை கூறுகிறார். கைலாயத்தில் சிவதரிசனத்திற்கு சென்ற இந்திரனை வழியில் இடைமறித்து நின்றார் மாறு உருவம் கொண்ட சிவபெருமான். அவரை அறியாத இந்திரன் பல கேள்விகள் கேட்டு கோபம் அடைந்து இறுதியில் வஜ்ராயுதத்தினால் தாக்கினார். வஜ்ராயுதம் அழிந்து போனது. அந்நேரம் சிவபெருமான் கோபம் கொண்டார். இந்திரன் தன் தவறினை உணர்ந்தமையால் சிவனின் கோபம் தணிந்தது. எனினும் கோபத்தினால் உண்டான வியர்வை துளிகள் கடலில் விழுந்தன. அது ஒரு அசுர உரு கொண்டு வருணனால் வளர்க்கப்பட்டு ஜலந்தரன் என்ற பெயர் கொண்டு வளர்ந்தது. அந்த ஜலந்தராசுரன் சிவன்பால் தோன்றியவன் ஆதலால் விஷ்ணு, பிரம்மன் முதலிய வேறு எத்தேவரையும் மதியாது தானே அநேகம் அசுரர்கள் சூழ உலகத்தில் சுயாட்சி புரிந்து வந்தான். சிவபெருமானை வணங்கி யாராலும் வெல்ல இயலாத வரத்தினை பெற்றான். இந்திரனை வென்று தேவலோகத்தினையும், பிரம்மனை வென்று சத்தியலோகத்தினையும், திருமாலையும் வென்று பாற்கடலையும் பெற்றான். அத்துடன் சிவபெருமானை வெல்ல கைலாயத்திற்கு வந்தான். இறுதியில் சிவபெருமான் ஒரு முதியவர் வேடமிட்டு ஜலந்திரனை சந்தித்தார். ஜலந்திரனுடன் பேசி தந்திரமாக சிவபெருமான் தன்னுடைய கால் விரலால் அங்கு ஒரு சக்கரம் ஒன்றை வரைந்து அதை எடுத்து ஜலந்தரனின் திறமையை நிரூபிக்க கூறினார். ஜலந்தரன் அந்த நிலத்தினை பெயர்த்து கழுத்துக்கு மேல் கொண்டு செல்லும் பொழுது சிவபெருமானால் வரையப்பட்ட சக்கரம் சக்கராயுதமாக மாறி ஜலந்தரனை கொன்றது. இவரை பற்றி லிங்க புராணத்தில் விரிவாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. ஜலந்தராகரர் அல்லது ஜலந்தரவதமூர்த்தி சிவபெருமான் அரக்கனான ஜலந்தரனை அழிக்க எடுத்த உருவமாகும். இந்த திருவுருவம் 64 சிவ திருமேனிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அந்த சக்கரத்தை பெறும் பொருட்டு அநேக காலம் திருமால் திருவீழிமிழலையில் தினம் 1000 தாமரை மலர் கொண்டு இறைவரை அர்ச்சித்து தவம் கிடந்தார். ஒரு நாள் இறைவரது அருளினால் அவற்றுள் ஒரு பூ குறைய அவர் தமது தாமரை கண்ணை சாத்தினார். இறைவர் வெளிப்பட்டு அவருக்கு சுதர்சனம் என்ற சக்கரத்தை அருளினார். அதன் துணையினால் திருமால் தனது ஆணை சக்கரம் உலகில் செலுத்த காவல் தொழில் புரிந்து வருகின்றார். இது திருமால் ஆழி பெற்ற சரித்திரம். விரிவுகாந்தம் முதலிய மா புராணங்களிலும் காணலாம். நான்காம் திருமுறையில் நீற்றினை நிறைய பூசி நித்தலாயிரம் பூ கொண்டு வேற்றுழி ஒரு நாள் ஒன்று குறைய கண்ணிறைய விட்ட ஆற்றலுக்காழி நல்கி அவன் கொணர்ந்து இழிச்சும் கோயில் வீற்றிருந்தளிப்பர் வீழி மிழலையுள் விகிர்தனாரே. விண்ணிலிருந்து கொணர்ந்து நிறுவிய கோயிலில் வீற்றிருந்து வீழிமிழலை விகிர்தனார் எல்லோருக்கும் அருள் செய்கிறார் என்று அப்பர் பெருமான் பாடியதிலிருந்து விண்ணிலிருந்து இந்த கோயில் வந்ததன் வரலாறு கூறிக்கப்பட்டிருக்கிறது.
இது மணிவாசக பெருமான் சொல்றார், பங்கயம் ஆயினும் பூவினில் ஒரு பூ குறைய தன் கண் இழந்து அரண் சேவடி மேல் சாத்தலுமே சங்கரன் எம்பிரான் அக்கிரமாருக்கு அருளியவாறு எங்கும் பரவி நாம் தோணோக்கும் ஆடோமா.
சலமுடைய சலந்தரந்தன் உடல் தடிந்த நல்லாழி நலமுடைய நாரணர்க்கு அன்று அருளியவார் என்னேடி நலமுடைய நாரணன் தன் நயனமிடந்து அரணடி கீழ் அலராக இடையாழி அருளினன் காண் சாழலோ என்று திருவாசகம் திருச்சாழல் 18 மணிவாசக பெருமான் பாடுகிறார். திருவீழிமிழலை தலத்தை பற்றிய குறிப்புகளை பாடல் இறுதியில் கேட்போம். முருகாசரணம்.
களமாலை விப்புருதி வறல்சூலை குட்டமொடு குளிர்ந்தாகம் தாகமலி நீரிழைச்சல் பெருவயிறு கக்கு களைவரு நீரடைப்பின் உடல் வெகு கோடி கோடி சிலை நோய் அடைத்த உடல் புவி மீதெடுத்துழல்கை தெளியா எனக்கும் இனி முடியாதே. சிவம் திருப்புகழை எனு நாவினில் புகழ சிவஞான சித்தி தனை அருள்வாயே. சிவஞான சித்தி தனை அருள்வாயே. தொலையாத பக்தி உள திருமால் கழிக்க ஒரு சுடர் வீச்சு சக்கரம் அதை அருள் ஞான ஞான துவர் வேணியப்பன் மிகு சிவகாமி கத்தன் மிகு சுகவாரி சித்தன் அருள் முருகோனே. சுகவாரி சித்தன் அருள் முருகோனே. அலை சூரன் வெற்பும் அரிமுகன் ஆனை வத்திரனோடு ஊராயிரக்க விடுமழல் வேலா அமுதாசனத்தி புறமடவாள் அருணாச்சலத்தில் உரை பெருமாளே, அருணாச்சலத்தில் உரை பெருமாளே. சிவம் ஆர் திருப்புகழை எனும் நாவினில் புகழ சிவஞான சித்திதனை அருள்வாயே. அருணாச்சலத்தில் உரை பெருமாளே.
திருவீழிமிழலை எனும் தலக்குறிப்பை பார்ப்போம். திருவீழிமிழலை வீழிநாதேஸ்வரர் கோவில் கும்பகோணத்தில் இருந்து பூந்தோட்டம் செல்லும் சாலையில் சென்று தென்கரை என்ற இடத்தில் இறங்கி 1 கிலோமீட்டர் சென்று அடையலாம். திருஞான சம்பந்த பெருமான், அப்பர், சுந்தரர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள 61வது சிவத்தலமாகும். மேலும் திருவிசைப்பா திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் ஒன்றாகும். இறைவர் திருப்பெயர் நேத்திரார்ப்பணேஸ்வரர், விழியழகீசர், விழி அழகர். இறைவியார் திருப்பெயர் சுந்தரகுஜாம்பிகை, அழகு முலையம்மை. ஸ்தல மரம் வீழிச்செடி, விழுதி செடி. இந்த தலத்தில் திருமால் சுதர்சன சக்கரம் வேண்டி பூஜிக்கும் பொழுது ஒரு மலர் குறைய தன் கண்ணையே மலராக இட்டு அர்ச்சித்தார் என்பது தொல்நம்பிக்கை. விஷ்ணு சிவனுக்கு பூஜை செய்த கண்மலர் இன்றும் சிவனின் பாதத்தில் இருப்பதை காணலாம். இந்த பூஜைக்கு மகிழ்ந்த சிவன் ஜலந்தரனை வதம் செய்து சக்கராயுதத்தை கொடுத்தருளினார். இந்த குறிப்பைத்தான் வலிவாத பித்தமுடு பாடலிலே பார்த்தோம். இதனால் தான் கோயில்களில் கண்மலர் காணிக்கை தரும் பழக்கம் உருவானது என்று சொல்லலாம். நாற்பெரும் குரவர் என்று போற்றப்படுபவர்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாரையே தெய்வமாக கொண்டு வாழ்ந்தவர் அப்பூதியடிகள். அப்பூதியடிகள் அப்பர் பெருமானையே தெய்வமாக கருதியது போன்றது இது. இறைவர் நேத்திர அர்ப்பணேஸ்வரர். நேத்திரம் என்பதன் தமிழ் பெயர்ப்பு விழி. எனவே இங்குள்ள இறைவன் பெயர் வீழிநாதேஸ்வரர் என்று அமைந்துள்ளது. திருவீழிமிழலை என்பது திருவீழிமிழலை என்று ஆயிற்று. திருவலஞ்சுழி பலகணி ஜன்னல், திருவீழிமிழலை வவ்வால் நெத்தி வாவல் நெற்றி மண்டபம், ஆவுடையார் கோயில், ஆத்மநாத சுவாமி கோவில் இவற்றில் கொடுங்கை தவிர்த்து பிற வகையிலான கட்டட அமைப்புகளை கட்டித் தருவதாக கட்டிடக் கலைஞர்கள் உறுதி கூறுவதாக கூறுவதுண்டு. இதன் மூலமாக இத்திருக்கோயிலின் கட்டிடக்கலை நுட்பத்தை உணர முடியும். திருவலஞ்சுழி பலகணி ஜன்னல் மிகவும் நேர்த்தியாகவும் நுட்பமானதாகவும் அமைக்கப்பட்டிருக்கும். திருவீழிமிழலை வவ்வால் நந்தி மண்டபத்தில் வவ்வால்களால் தொங்க முடியாது. ஆவுடையார் கோயில் கொடுங்கை மிகவும் மெல்லியதாக இருக்கும். நடுவில் தூண் இல்லாமல் சுண்ணாம்பு கொண்டு ஒட்டப்பட்டுள்ள அமைப்பு பார்ப்பவரை வியக்கச் செய்யும். சங்க காலத்தில் இதனை சூழ்ந்திருந்த நாடு மிழலை நாடு என்னும் பெயருடன் திகழ்ந்தது. நீடூரை தலைநகராக கொண்டு எவ்வி என்னும் வள்ளல் இதனை ஆண்டு வந்தான். மிழலை திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஓர் ஊர். கிபி 7ஆம் நூற்றாண்டு தேவாரம் இவ்வூரின் சிவனை போற்றுகிறது. சங்க காலத்தில் இவ்வூர் சூழ்ந்த நாட்டை ஆண்ட குறுநில தலைவன் எவ்வி. இவன் சிறந்த வள்ளல்.
பாண்டியன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன் இந்த நாட்டை வென்று தனதாக்கிக் கொண்ட பின் அப்பகுதியில் இருந்த முத்தூர் பகுதியையும் தனதாக்கிக் கொண்டான் என்கிறார் அவனது அவைக்கள தலைமை புலவர் மாங்குடி மருதனார், மாங்குடி கிழார். திருமால் சக்கராயுதம் பெற ஸ்வேதகேது எனும் மன்னன் யமபயம் நீங்க வசிஷ்டர், காமதேனு, ரதி தேவி, மனு ஆகியோர் பூஜித்த தலம். சம்பந்தரும் நாவுக்கரசரும் பல தலங்களை தரிசித்துவிட்டு திருவீழிமிழலையில் சில காலம் தங்கினர். அப்பொழுது பஞ்சம் ஏற்பட்டது. இருவரும் வீழிநாதரை பணிந்து பஞ்சம் போக்கு பாடினர். இருவரது கனவிலும் தோன்றிய ஈசன் தினமும் ஒரு பொற்காசு தருவதாகவும் அடியார்களின் பசி தீர்க்கும்படியும் கூறினார். அதன்படி கிழக்கு பீடத்தில் உள்ள காசை சம்பந்தரும் மேற்கு பீடத்தில் உள்ள காசை திருநாவுக்கரசரும் எடுத்து அடியாரிடம் கொடுத்து அவர்கள் பசி போக்கினார். இப்போதும் படிக்காசு பீடம் இருக்கிறது. இங்குள்ள விநாயகர் படிக்காசு விநாயகர் எனப்படுகிறார். அனைவரும் அறிந்த வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற தேவார பதிகம் நிச்சயம் நினைவிருக்கும். இறைவனாரிடமிருந்து பெற்ற படிக்காசுகளை மாற்றி பொருள் பெற்ற கடைத்தெரு ஐயன்பேட்டை என்று இந்த காலத்தில் வழங்கப்படுகிறது. இங்கே படியளந்த நாயகி உடனாகிய செட்டியப்பர் திருக்கோயில் அமைந்துள்ளது. சுவாமி பெயர் செட்டியப்பர், அம்பாள் படியளந்த நாயகி. உற்சவமூர்த்தி தராசு பிடித்த கையோடும் அம்பாள் படியை பிடித்த கையோடும் காட்சி தருகின்றார்கள். ஸ்தல விருட்சம் ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒவ்வொன்றாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. முதலில் சந்தனமாகவும் பிறகு சண்பகமாகவும் பின் வீழிச் செடியாகவும் உள்ளது. அடுத்து இருக்க உள்ளது பலாமரமாகும். இத்திருத்தல மூலவர் கல்யாண சுந்தரேஸ்வரர் என்ற திருநாமத்தை கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். மேலும் இந்த ஆலயத்தில் மட்டுமே சிவபெருமான் பார்வதி அம்மையுடன் மானுட ரூபம் கொண்டு திருக்கல்யாண கோலத்திலே காட்சியளித்து வருகிறார். இந்த திருக்கோயில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. கண்ணில் ஏதேனும் உபாதைகள் இருந்தால் இந்த ஈஸ்வரனின் தரிசனத்தால் அவை சீராகிவிடும் என்று கூறப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் கண்ணை சிவபெருமானின் பாதத்தில் இன்றும் காணலாம். இத்தலத்திற்கு பூ கைலாசம், கல்யாணபுரம், பஞ்சாட்சரபுரம், தட்சிணகாசி, ஷண்மங்கலஸ்தலம், ஸ்வேதகானனம், ஆகாச நகரம், வனசாரண்யம், நேத்திரார்ப்பணபுரம், தேஜினீவனம் என்று 10 பெயர்கள் உண்டு. இந்த தலத்தில் ஞானசம்பந்தர் 14, அப்பர் 8, சுந்தரர் 1 என 23 திருமுறை பதிகங்கள் பாடியிருக்கிறார்கள். திருமுறை மட்டுமன்றி சேந்தனாரின் திருவிசிப்பாவும் அருணகிரிநாதரின் எருவாய் கருவாய் எனும் திருப்புகழும் பாடப்பெற்ற சிறப்புடைய தலமாகும். இந்த கோவில் வடக்கு வீதியில் கீழக்கோடியில் சம்பந்தர் தங்கியிருந்த திருமடமும் மேற்கு கோடியில் அப்பர் தங்கியுள்ள திருமணங்களும் உள்ளன. இத்தலபுராணம் திருவாவடுதுறை ஆதீனத்து இரண்டாவது குருமூர்த்திகளான ஸ்ரீ மறைஞான தேசிகருடைய மாணவரான ஸ்ரீ மெய்ஞான முனிவரால் இயற்றப்பட்டது. சுவாமி உள்ள இடம் விண்ணிழி விமானம் என்று சொல்லப்படுகிறது. 16 சிங்கங்கள் தாங்கும் சிறப்புடைய இந்த விமானம் திருமால் கொணர்ந்தது என்பதனை தன்றவும் பெரிய ஜலந்தரன் உடலம் என்று சம்பந்தரன் வாக்கிலிருந்தும் அறியலாம். இறைவன் ஞானசம்பந்தருக்கு தாம் சீர்காழியில் இருக்கும் இத்திருக்கோலத்தை இங்குள்ள விண்ணிழி விமானத்தில் காட்டியருளினார்.
இறைவன் உமையை மணந்து கொண்ட தலம் என்னும் நிலைக்கு ஏற்ப கர்ப்பகிரக வாயிலில் அரசாணிக்கால் என்னும் தூணும், வெளியில் மகாமண்டபத்தில் பந்தக்கால் என்னும் தூணும் உள்ளன. இத்திருக்கோயிலை சுற்றி பத்ம தீர்த்தம், புஷ்கரணி, விஷ்ணு தீர்த்தம், திரிவேணி சங்கமம், குபேர தீர்த்தம், இந்திர தீர்த்தம், வருண தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், வசிஷ்ட தீர்த்தம் முதலாக 25 தீர்த்தங்கள் உள்ளன. காத்தியாயன முனிவர் என்பவர் தனக்கு குழந்தை வரம் வேண்டி மனைவியுடன் கடும் தவம் புரிந்தார். இவரது தவத்திற்கு மெச்சிய பார்வதி அந்த முனிவருக்கே மகனாக பிறந்தாள். அந்த குழந்தைக்கு கார்த்தியாயினி என்று பெயரிட்டு வளர்த்தனர். பெண்ணிற்கு திருமண வயது வந்ததும் இறைவனே கார்த்தியாயினியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என வேண்டினார்கள். முனிவரின் வேண்டுகோளின்படி சித்திரை மாதம் மகம் நட்சத்திரத்தில் இத்தலம் எழுந்தருளி அம்மனை திருமணம் செய்தார். அப்பொழுது முனிவர் என்றென்றும் இதே திருமண கோலத்தில் இத்தலத்திலே அனைவருக்கும் அருள்பாலிக்க வேண்டினார். அதன்படி இறைவன் மூலஸ்தானத்திலேயே திருமண கோலத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு காலத்தில் இத்தலம் முழுவதும் வீழி எனப்படும் சந்தனம், செண்பகம், பலா, விழா ஆகிய மரங்கள் அடங்கிய காடுகளாக இருந்தன. இக்காலத்தில் திருக்குறுக்கை பள்ளி என்னும் பெயருடன் விளங்கும் குறும்பூரில் இருந்த மிழலை குறும்பர் என்ற வேடுவர் இத்தல இறைவன் மேல் கொண்ட அன்பினால் தினமும் வேளாங்கண்ணியை நைவேத்தியம் செய்து வழிபட்டு வந்தார். இறைவன் அவரது அன்பிற்கு இறங்கி அஷ்டமா சித்திகளை வழங்கினார். வேடுவரால் நிவேதனம் செய்யப்பட்ட வேளாங்கண்ணி வீழிநாதரின் பாதத்தை இன்றும் காட்சியளிக்கிறது. இதனால் இத்தலம் திரு வீழிமிழலை என்று அழைக்கப்படுகிறது. கோவிலின் எதிரில் பெரிய குளம் உள்ளது. மிக பெரிய கோவில். கோவில் கிழக்கு நோக்கி உள்ளது. இக்கோயில் மாடக்கோயில் அமைப்புடையது. தெற்கு பிராகாரத்தில் ஸ்தல விநாயகர், படிக்காசு விநாயகர் சந்நிதியும், மேற்கில் சோமஸ்கந்தர், முருகன், மகாலட்சுமி சந்நிதிகளும், வடக்கில் சண்டேஸ்வரர் சந்நிதியும் உள்ளது. நடராஜர் சந்நிதி சிறப்பானது. இங்கு பாதாள நந்தி உள்ளது. முழு கோயிலே நந்திக்கு மேல் அமைந்திருப்பது போல் உள்ளது. இங்கு இறைவன் காசி யாத்திரைக்கு கிளம்பும் மாப்பிள்ளை கோலத்தில் அருள்பாலிப்பதால் மாப்பிள்ளை சுவாமி எனப்படுகிறார். மகா மண்டபம் திருமண மண்டபம் போல் பந்தல் காலுடன் காட்சியளிப்பது இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத சிறப்பு. கொடிமரம் அருகே சிவலிங்கம் அமைந்திருப்பது இன்னொரு சிறப்பு அம்சமாகும். திருப்புகழ் பாடலில் கேட்டது போல நோயற்ற வாழ்வு வேண்டி சிவஞான சித்தி பெற திருவிழிமிழலை நாதரை வேண்டுவோமாக. முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.